ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
ஓம் ஸ்ரீமத் கோதாய நமஹ. அடுத்தது ஒன்பதாவது பாசுரம். ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திர பிரபணம் வந்தே நிம்மஜா மாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுணமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். கர்க்கடே புரபகுன்யாம் துளசீகானனோத்பவாம் பாண்டே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். கருடாய நமஸ்துப்யம் நமஸ்தே பக்ஷிணாம் பதே நபோகமாதிராஜாய சுபர்ணாய நமோ நமः. ராமானுஜபதாம்போஜசம்ஸ்ருதம் குணவாரிதம் துயாபாலமுனிம் வந்தே வேதாந்தபரிநிஷ்டிதம். ஸ்ரீகௌசிகான்வயசுதாம்புதி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீவேங்கடாரியபதபங்கஜபங்கராஜம் ஸ்ரீகிருஷ்ணபர்யதனூஜம் ததபாப்தபோதம் ஸ்ரீராகவாரிய குருமன்வஹமாஸ்ரயாமி. அடுத்ததாக ஒன்பதாவது பாசுரத்தில் நாம் அஞ்ஞானத்தில் மயங்காமல் தொடர்ந்து எம்பெருமானுடைய பக்தியை பெறுவதற்கு உண்டான விஷயத்தை தெரிவிக்கின்றார். தூமணி மாடத்துச் சுத்தும் விளக்கரிய தூபம் கமலத்துயரமேற் கண் வளரும் மாவான் மகளே மணிக்கதவம் தாழ்திரவாய் மாமீரவளை எழுப்பீரோ. உன் மகள்தான் உமையோ அன்னிச் செவிடோ அனந்தரோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மகதவன் வைகுந்தனன்னு நாமம் பலவம் நவீனேலோரம்பாவாய். அடுத்ததாக தூமணி மாடத்து பிருகதாரண்யக உபனிஷத்தில் சொல்வது போல் நம்முடைய இதய கமலமானது எம்பெருமானுடைய திருமாளிகை. எம்பெருமானை விட்டு பிரியாத பிராட்டியாக பிராட்டியுடன் கூடி சுயப்பதியாய் இருக்கின்றான். சுற்றும் விளக்கரிய உபனிஷதங்கள் தெரிவிக்கும் பிரம்ம வித்தை முப்பத்தி ரெண்டும் நம் இதயமாகிற திருமாளிகையில் விளக்காக ஜொலிக்கின்றன. தூபம் கமல திருமாளிகையில திவ்யமான வாசனையானது கண்ணுக்கு தெரியாமல் இருக்கு. என்ன இந்த மனம் வீசுது, அந்த மனம் என்ன? அதுதான் பக்தி. அதுதான் நமக்கு வந்து வாசனையா இருக்கு. துயிலனவேல் கண் வளரும் நம்முடைய அகங்காரங்களை வீழ்த்தி அவைகளை கால்களாக வைத்து தன் புலனடக்க புலனடக்கத்தை வஞ்சனையாக வைத்து அதன்மேல் எம்பெருமான் சியப்பதியான பேரின்பத்தில் ஆழ்ந்திருக்கின்றான். மாமான் மகளே, சியப்பதியான வேத புருஷனே, இங்கு மகளே தாயே அப்படிலாம் கூப்பிடுறது என்ன அப்படின்னா அவன் எம்பெருமானுடைய புருஷாகாரத்தை காமிக்கக்கூடியது. மணிக்கதவம் தாழ்திரவாய், திரு அஷ்டாட்சரம் துவயம் இவைகளை விசேஷத்தை உலகத்துக்கு நீ திறந்து காட்ட வேண்டும். மாமீரவளை எழுப்பீரோ, வேதமாதாவே, எம்பெருமானுடைய அனுபவத்தை தெரிவிக்க வேண்டும். அதற்கு நீ வந்து எழுப்ப வேண்டும். உன்மகள்தான் உமையோ அன்னிச்சவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ. எம்பானுடைய எம்பெருமானுடைய பேரின்பத்தில் உள்ளவர்கள் வேறு எதையுமே சிந்திக்க மாட்டார்கள். வேறு எதுவுமே அவர்கள் காலில் காதிலே விழாது. எதுவுமே அதை கெட்ட வார்த்தைகள், எந்த விதமான தப்பான வார்த்தையும் பேச மாட்டார்கள். ஊமையோ அன்னி செவிடோ அனந்தலோ, அதான் ஊமையோ அன்னி செவிடோ அனந்தலோ. ஊமை கெட்ட வார்த்தை வந்தாலே அவ வந்து வாயை திறக்க மாட்டார். எந்த விதமான ஒரு கெட்ட வார்த்தைகளும் கேட்க மாட்டார்கள். அதுதான் இங்கே ஊமையோ அன்னி செவிடோ அனந்தலோ. ஆனால் ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ, எம்பெருமானுடைய ஆழ்ந்த பக்தியானது அவர்களை இந்த கோஷ்டிக்கு சேர்க்க எப்படி அழைப்பது அவர்களை அப்படிங்கிறத பற்றி விவரமாக சொல்றார். மாமாயன் மாதவன் வைகுந்தனன்னு. மாமாயன் என்ன அப்படின்னாக்கா இங்கே வந்து மாமாயன் மாதவன் வைகுந்தன். இந்த கலியுகத்தில் வந்து ஒவ்வொரு என்ன எல்லாமே கலியுகங்கிறது ஒரு வேகமான ஒரு இது, எதுலையுமே உட்கார்ந்து பொறுமை கிடையாது, எல்லாத்தையும் ஒரு வேகம்தான். இப்போ தவிர நான் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, கதை எழுந்த ஒரு ஆஃபீஸே ஒரே இதை வேணா சொல்லி கிளம்பிட்டே இருப்ப தவிர ஒரு நிதானம் கிடையாது, ஒரு இது கிடையாது. நாம் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, இது மாதிரி சந்தர்ப்பங்கள்லாம் எம்பெருமானுடைய சகஸ்ரநாமங்கள் பகவன் நாமங்களை ஜபிச்சுட்டு இருக்கணும். அதுக்கு வந்து நம்ம எனக்கும் அவகாசமே தேவையில்லை, நம்ம பாட்டுக்கு சொல்லிகிட்டே இருக்கலாம். மனசால எம்பெருமானுடைய பகவன் நாம் பகவன் நாமாவை நான் சொல்லியிருந்தாலே போகிறோம், இது ஒரு மாபெரும் பாக்கியம். அங்கே போகணும் இங்கே போகணும் அதெல்லாம் எதுவுமே நமக்கு தேவையில்லை. ஏன்னா கலியுகம் அது மாதிரி தான் ஓடிட்டு இருக்கும். இங்கே போகிறதுக்கு நமக்கு அவகாசம் கிடைக்காது, அந்த மாதிரி ஒரு வேகம். அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, எப்பொழுதும் நாம் பகவன் நாமாவை சிந்தித்து கொண்டிருந்தால் போதும். அதுதான் இந்த கலியுகத்தின் மாபெரும் பாக்கியம். அதனால் எல்லோரும் எம்பெருமானுடைய பகவன் நாமாவை நன்றாக சொல்ல வேண்டும், கேட்க வேண்டும், நாலு பேரை சொல்ல செய்ய வேண்டும். இதுதான் ஒரு மாபெரும் பாக்கியம். எல்லோரும் அதேபோல் பகவன் நாமங்களை மனதால் நினைத்து சொல்லி ஜெபித்து கேட்டு எல்லாம் செய்து எல்லோரும் பரிபூர்ணமான அனுகிரகம் பெற்று சகல சௌபாகியங்களும் பெற வேண்டுமாய் ஸ்ரீ கோதாநாயிகா பக்ஷிராஜன் சமேத ஸ்ரீ ராஜகோபாலன் திருவடியில் பிரார்த்திக்கிறேன். அடியேன் திருமலை வெஞ்சுமூர் கணபாடி ராஜகோபாலதாசன். ஸ்ரீமத்தி விட்டுச்சித்தாரிய மனோநந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தர்யை கோதாயை நித்யமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.